Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
எனது அன்பு சகோதரி கரூர் மணிமேகலை அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார். வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணிமேகலையின் அன்பான வணக்கம். சபையில் வீற்றிருக்கக்கூடிய முனைவர் நடராஜ ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு தான் ஐயா பக்கத்தில் இருந்து பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. சங்க தலைவர்கள் அனைவருக்கும், ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும், தென்னரசு அண்ணாவுக்கும் கனிமொழி அக்காவுக்கும், எனது அன்பான வியந்து பார்க்கக்கூடிய விஜயன் அண்ணா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஜோதிடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாரும் இப்போ தனக்கோடி அண்ணாலாம் பேசுகிறத பார்த்தீங்கன்னா நாங்களாம் பேசிட்டோம், நம்மளாம் இன்னும் எங்கே இருக்கோம் அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க ஜோதிடத்தில். இதுக்கெல்லாம் நம்ம எப்போ அந்த பார்டர்லாம் தாண்டுறது, நம்ம இன்னும் 12 கட்டத்தை விட்டு 27 நட்சத்திரத்தை விட்டு வெளியிலேயே போகலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவே நம்ம அண்ணா இன்னும் உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கே பெரிய விஷயமா இருக்க மாட்டேருக்குது. நான் இதே இன்னும் முடிக்க முடியல எங்களால். அப்படி ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பக்கம் போனோம்னா அது ஒரு பக்கம் போகுது இழுத்துட்டு. அதை விட ஜோசியம் பார்க்க வர்றாங்கன்னா இப்போ இவங்க தனக்கோடி அண்ணா, விஜயன் அண்ணா, முனைவர் நடராஜண்ணா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜோசியம் சொன்ன அவங்கக்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இல்லை நம்ம ஒன்றை சொல்லிகிட்டு இருப்போம், அவங்க நேராக என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பரிகாரத்தெல்லாம் விடுங்க, இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி சந்திரன் சுக்கிரன் ராகு காம்பினேஷன்லாம் எடுத்து பேசுனேன்னா அப்படியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அதாவது இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வர்றவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பலன் சொல்லும்போது அவங்க 4 பலனுக்கு ரிசல்ட்டு கேட்குறாங்க. அவங்களே 4 பலனை சொல்லி ரிசல்ட்டு கேட்குறாங்க. இந்த கிரகம் இங்கே இருக்குது, அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது யோகத்தை செய்யுமா அவயோகத்தை செய்யுமா? இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படியெல்லாம் இன்னைக்கு மக்கள் வந்து அவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட்டில் வர்றாங்க. அப்போ நம்மளும் அப்டேட் ஆகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது என்னவோ, இந்த மாதிரி ஆசான்கள் பேசும்போது அந்த மேடையில் வந்து நின்று அவர்கள் ஒரு அரை மணி நேரம் இந்த கருத்துரையாடல்கள் பண்ணுறதை கேட்டோம்னா கூட ஒருவேளை நமக்கு அதெல்லாம் அப்படியே அந்த கிரகங்கள் நம்மளையும் கொஞ்சம் பார்க்குங்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்காகவே கருத்தரங்கங்களுக்கு வர வேண்டியதாக இருக்குது. ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ நீங்கள் நம்ம வந்து ஒரு யோகத்தை பற்றி பேசுகிறதோ, ராசி மண்டலங்களை பற்றி பேசுகிறதோ, பஞ்சபூத தத்துவத்தை பேசுகிறதோ, திசா புத்திகளை பற்றி பேசுகிறதோ அந்த மாதிரி ஒரு மேடை அல்ல இது. இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிற மேடை. நம்ம அந்த விஷயத்தெல்லாம் பேசினோம்னா மாட்டிக்குவோம். அதனால் அதை பற்றிலாம் பேசக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு நக்கீரன் உட்கார்ந்துருக்காரு ஸ்டேஜில், அதனால அந்த சப்ஜெக்டுக்கெலாம் நாங்கள் போகலை. ஒரு ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைவ்ல ஒரு பொண்ணுக்கு நேற்று எங்கள் ஏரியாவில் தான் இருக்காங்க, 28 வயசு முடியுதுப்பா. திருமணத்திற்கு பொறுத்தவங்க கொண்டு போய் பதிஞ்சு 2 வருஷமாக பார்த்துட்ருக்காங்க. கல்யாணத்துக்கு 2 வருஷமாக தான் பார்த்துட்ருக்காங்க, பதிஞ்சிருக்காங்க. அங்கே வந்து அந்த கொங்கு இதில் வந்து எனக்கு பொருத்தம் பார்க்குறதுக்கு டெய்லி வர சொன்னாங்க மத்தியானம் வரைக்கும். போனேன். அன்றைக்கி அவங்க சரியாக என்ட்ரி பண்ணல, வந்துட்டேன். திருப்பி நேற்று ஆஃபீஸ் வந்திருந்தாங்க. பார்த்தா சுத்த ஜாதகம் சுத்த ஜாதகம்னு பதிவு பண்ணி எல்லா பக்கமும் பதிவு பண்ணியிருக்காங்க. ராகு கேது செவ்வாய் இருக்கிறது எல்லாம் தட்டி விட்டுட்டு ஜாதகம் பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க கேட்குற மாதிரி ஜாதகம் வரவே இல்லை. அப்புறம் நேற்று தான் ஜாதகம் என்கிட்ட வந்துச்சு. நானும் நம்மளாக கேட்கக்கூடாதுல்ல, அதனால நம்மளாக கேட்டால் அதுக்கு வேல்யூ இருக்காது, வரட்டுன்ட்டு விட்டுட்டேன். வந்தாங்க, அது உள்ளூர்காரங்க. அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்தோம்னா காலசர்ப்ப தோஷத்துக்குள்ளே ஜாதகம் மாட்டியிருக்கு. சிம்ம லக்னம், காலசர்ப்ப தோஷம். லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்கார்ந்து திசை நடத்திட்டு இருக்கு. செவ்வாயும் சந்திரனும் உட்கார்ந்து திசை நடத்திட்டு இருக்காங்க. செவ்வாய் திசை நடக்குது, இன்னும் 5 வருஷத்துக்கு இருக்குது. அப்போது நம்ம திருமணத்திற்கு மெயினாக நம்ம ராகுகேது தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் கிடையாது, திருமண பொருத்தத்தில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம மேடை நாகரிகத்துக்கு பேசிடலாம். ஆனால் திருமணத்தில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ராகுகேது செவ்வாய் மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது ஒரு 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 விஷயத்தை அப்படி திருப்பி போட்டுரும். அந்த மாதிரி அது ஒரு குறைய, ஒரு குற்றத்தை, ஒரு மாற்றத்தை சொல்கிறதெல்லாம் அந்த ராகுகேது தான் சொல்லும். நம்ம பரம்பரைக்கும் நம்ம ஒரு குடும்பத்தோட கனெக்ஷன் ஆகிறோம், சம்பந்தம் அப்படின்னு ஒரு குடும்பத்தோட வைக்கிறோன்னா இதை டிசைட் பண்ணுற இடத்துல ராகுகேதுகள் 7ல் உட்காந்துருச்சுன்னா, சம்மந்தி வீட்டில் உட்காந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் இருக்கும். அதை நம்ம கவனிச்சு தான் ஆக வேண்டியதாக இருக்கும். அப்போது இந்த செவ்வாய் லக்னத்தில் தான் இருக்குது, ராகு கேது 4ஆம் இடத்துல தான் இருக்குது, தோஷம் கிடையாது. ஆனால் காலசர்ப்ப தோஷம். செவ்வாய் திசை அடுத்து ராகு திசை தானே வரப்போகுது அந்த பொண்ணுக்கு. இவங்களுக்கு ஏன் இந்த 28 வயசு வரைக்கும் இவங்களுக்கு வேற சுத்த ஜாதகம் சுத்த ஜாதகம், நல்ல வசதி வாய்ப்பு, ஏகப்பட்ட வசதி வாய்ப்பு இந்த பொண்ணுக்கே இருக்குது. இப்போ என்னன்னா இந்த 12ஆம் அதிபதி சந்திரன் லக்னத்தில் வந்திருக்கு இல்லையா, இந்த பொண்ணு வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணுங்குது, வெளியூர் மாப்பிள்ளை தான் வேணுங்குது. ஆனால் அரசு கிரகங்கள் எல்லாம், அதாவது பூர்வ புண்ணிய கிரகங்கள் எல்லாம் வலுவாக இருக்கிறதுனால அந்த பிள்ளைய வெளியில் அனுப்ப மாட்டேங்குது. இவங்க பார்க்கறதுக்கும் இவங்க அதாவது இவங்க ஆசைப்படுறதுக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புக்கும் ரெண்டும் வந்து கனெக்டே ஆகலை. நான் சொன்னேன், எங்க காலசர்ப்ப தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம், செவ்வாய் லக்னத்தில் இருக்கார், இப்போ செவ்வாய் திசை நடக்குது. திசாநாதன் என்ன பண்ணுவார்னா செவ்வாய் வலுவாக இருக்கிற மாப்பிள்ளையோ செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிற மாப்பிள்ளைய தான் கூட்டிகிட்டு வருவார்.
ராகு காலசர்ப்ப தோஷம் என்ன பண்ணும், ராகு கேது இருக்கிற மாப்பிள்ளை நீ கட்டினா தான் நீ ஆசைப்படுற மாதிரி வெளியில் போக முடியும்னு அது சொல்லும். நீங்கள் ராகு கேது செவ்வாயை பூரா கழிச்சிட்டு சுத்த ஜாதக மாப்பிள்ளையா தேடினீங்கன்னா நம்ம கரூருக்குள்ளே குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாப்பிள்ளை, பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கட்ட மாட்டீங்க. அந்த பொண்ணு கரூர் மாப்பிள்ளையே வேணாங்குது, கரூரில் இருக்கிற பையனே வேணாங்குது. அப்போ இவங்க பார்க்குற சுத்த ஜாதகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ராகுகேது இருந்து இவங்க நினைக்கிற மாதிரி வசதி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வெளிநாடு அந்தஸ்து எல்லாம் இருக்கிற பையனை பூரா ஜாதகம் சரியில்லைன்னு கழிச்சிட்டாங்க. அப்போ உள்ளூரில் சுத்த ஜாதக மாப்பிள்ளை பூரா வேண்டான்ட்டாங்க. எப்படி கல்யாணம் பண்ணுறது? இப்படியே 28 29 வயசு ஆகிப்போச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி அவங்க எவ்வளோ கன்ஃபியூஷன் ஆவான்னு பாருங்க. அப்படியே உட்காந்துருக்குது. என்னங்க புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, நாங்கள் ராகுகேது இல்லைன்னு தானே பார்த்தோம், நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க. அப்புறம் அதை புரிய வச்சு பாதசாரம்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு புரியுமா? அந்த அந்த பிரம்மையிலேருந்து கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. பார்த்து முடிச்சு மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்துட்டாங்க. 7 மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் போய் மறுபடியும் எல்லா பக்கமும் போய் மாற்றி பதிவு பண்ணலான்னு இருக்கோம், நீங்கள் எதுக்கு இன்னொருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் தான் சொன்னேன், செவ்வாய் செவ்வாய் பரிகார செவ்வாயாக இருக்கக்கூடிய செவ்வாய், குரு கூடயோ ஆட்சி பெற்ற செவ்வாயோ செவ்வாய் நட்சத்திரத்திலையோ இருக்கக்கூடிய பையன், அது உங்களுக்கு புரியாது. அதனால் நீங்கள் எதையுமே கழிக்காதீங்க. நீங்கள் பார்க்குறது பையனை, பேக்ரவுண்டை, சொத்தை, உங்கள் அந்தஸ்து மாதிரி வெளியூரில் இருக்கிற மாதிரி பையனை மட்டும் பாருங்கள். ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, அதில் என்ன கிரகம் இருக்குதுங்கிறத நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு. சரி, இப்படி ஒரு ஜாதகம் வந்து எல்லாருமே படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தாங்கிற மாதிரி எல்லாரும் நம்ம ஸ்டேஜில் மைக்கை பிடிச்சிட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறோம். மக்கள் அதை பிடிச்சிக்கிட்டு தொலாவிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. தெரியாத வரைக்கும் ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் மனசு சந்தோஷமாக இருக்கான், தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த மாதிரி திருமண விஷயத்தில் பல விஷயங்களை இன்னொரு ஜாதகங்க, இது எப்படி வந்து அந்த ஜாதகத்தை சொல்கிறது அப்படின்னா, ஒரு கேரளா ஜாதகம், கும்ப லக்னம். இப்போ சந்திர திசையில் சனி புத்தி நடக்குது, இப்போ நடந்துட்டுருக்கு. பையன் இந்த ஒரு சின்ன விஷயந்தான் என்னென்னா, சந்திரன் அவயோகியாகி தசை நடத்துது. சந்திரன் 6ஆம் அதிபதியா கும்ப லக்னத்துக்கு சந்திரன் 6ஆம் அதிபதி. நான் ரெண்டே ரூல் என்னோட பாணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ரூல் மெயினாக வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 8 12 காம்பினேஷனுங்கிற ஒரு விஷயத்தை எடுப்பேன். எப்படி எடுப்பேன்னா, ஒரு கிரகம் 4 8 12 உட்காந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஏன்னா ஒரு வீட்டுக்கு போகுது அப்படின்னா கூட அங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறது அவங்களோட தசாபுத்தியிலே ஸ்டார்ட் ஆயிருங்கிறதெல்லாம் நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் 4 8 எந்த கிரகம் உட்காந்து தசை நடத்தினாலும் நீங்கள் பாருங்கள், பிரச்சனையை சந்திக்காமல் வரவே முடியாது. அது புதுசாக ஒரு குடும்பத்துக்கு போகும்போது இன்னும் பல பிரச்சனை வரும். இப்போது அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பலக்கணத்துக்கு சந்திரன் வந்து நீங்கள் 4 8 12ன்னு எடுக்க இந்த இடத்துல அது ஒரு பாயிண்ட் இருக்கா? 4 8 12ல் நட்சத்திரம் இருக்கு இல்லையா? சந்திரனுடைய நட்சத்திரம் கும்பலக்கணத்துக்கு எங்கே இருக்குது? 4ஆம் இடத்துல ரோஹிணி இருக்குது, 8 லட்சம் அஸ்தம் இருக்குது இல்லையா? இந்த 4 8 12க்கு உண்டான நட்சத்திராதிபதியான சந்திரன் 6ஆம் இட ஆதிபத்தியம் பெற்று 7ஆம் இடத்துல உட்காந்து தசாபுத்தி நடத்துறாரு. எப்படி இருக்கு பாயிண்ட்? நல்லா இருக்குல்ல? எடுக்கும் போதே பாதி புரிஞ்சிருக்குமே, பாதி புரிஞ்சிருக்கும்ல. 4 8 12 நட்சத்திரம் பிரவேசித்து 6ஆம் இட ஆதிபத்தியம் பெற்று, பலன் அப்படி எடுக்கணும், 6ஆம் இட ஆதிபத்தியம் பெற்று காத்திரஸ்தானத்தில் உட்காந்து தசாபுத்தி நடத்துது. அவர் அவயோகி வேற. எப்படி இருக்கும்? பத்தாததுக்கு இந்த இடத்துல இப்போ சந்திர திசையில் என்ன ஆகுதுன்னா, அவன் கல்யாணம் பண்ணிட்டான், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான் அந்த பையன். ரெண்டு குழந்தை, அதுவும் சூப்பர். பிள்ளைன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, இவனை அப்படி பார்த்துக்குது அந்த புள்ள. அவன் மேலே அவ்வளோ பெரிய வச்சுருக்குது. வயசு ரொம்பவும் இல்லை, 32 முடிஞ்சு இப்போ தான் 33 நடந்துட்டுருக்கு இந்த பையனுக்கு. என் மூஞ்சிலே முழிக்காதீங்கிறான் அந்த பையன் திடீர்னு. இந்த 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 பொண்ணு எப்போ தாயாச்சோ அது அப்போ வந்து 7ஆம் பாவத்தை குறை சொல்லக்கூடாது. ஏழாம் இடத்துல சந்திரன் உட்காந்து தசை நடத்துறதுனால பொண்டாட்டி பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது குழந்தை கருத்தரிச்சதுலேருந்து வந்த பிரச்சனை. 7ஆம் இடம்ங்கிறது இன்னொரு பாயிண்ட் இருக்குல்ல. ஏன்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் உச்சம் பெற்று 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவன் மனசுக்கு பிடிச்சி விரும்பி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கான். சூப்பர், அவனுக்கு பொண்டாட்டி பிடிக்கும். முத குழந்தை வரைக்கும் சந்தோஷமா இருந்திருக்காங்க. ரெண்டாவது குழந்தை வரும்போது தான் அந்த சந்திரன் வேலை செஞ்சிருக்குது தசாபதியில். ரெண்டாவது குழந்தை கருத்தரிச்சதுலேருந்து இவளோட நான் வாழ மாட்டேன், அந்த பிள்ளையா நான் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நீங்கள் ஒருடையாவது பேசுங்க, ஒருடையாவது பாருங்கள், எங்ககிட்ட நான் சாப்பாடு போட்டால் சாப்பிடு அப்படிலாம் சொல்லுது. அது படித்த பொண்ணு, வேலையில் இருக்கிற பொண்ணு. அப்போ இவன் கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தம், சந்திரனுக்கே உண்டான காரகம் தானே அது, மன அழுத்தத்தில் மனவியாதியாகி ஆக்சுவலாக மென்டலாக பாதிக்கப்பட்டான். அப்போது இவனை கொண்டு போய் எங்கே, நான் ஜாதகம் வருது, போன மாதம்தான் வருது, நான் சொல்கிறேன், கொண்டு போய் எங்கேயாவது இந்த ஆசிரமம் நம்ம வெள்ளியங்கிரியில் இருக்கு இல்லையா, அங்கே இருக்குது, கொண்டு போய் விட்டுறாதீங்க இவனை. அங்கே தான்மா கொண்டு போய் விட்டோம், தொலைஞ்சுதா போச்சு அப்படின்ட்டு சுத்தமாக அவன் பைத்தியக்காரன் ஆயிடுவானே அப்படின்னா ஆயிட்டாம்மா அப்படின்னு. முதல்ல அவனை கூப்பிடுங்க, கூட்டு போய் லக்னத்தில் சனியும் புதனும், லக்னாதிபதி மூலத்திரிகோணம் பெற்றிருக்கு, பூர்வ புண்ணிய லக்ன அனுகிரகம் இருக்குது. சனியும் புதனும் ஒரு வகையில் அது ஆயுர்வேதத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இவனை கூட்டு போய் கேரளாலே, நீங்கள் கேரளால இருந்துட்டு இங்கே கொண்டு வந்து ஏன் விடுறீங்க, இங்கே இன்னும் எச்சா வந்து சைக்கோ ஆயிடுவான், இவனை கூட்டிகிட்டு கிளம்புங்க, கூட்டு போய் அங்கே ஏதாவது கோட்டை மாதிரி ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. அவன் வரமாட்டேங்கிறான். சந்திரன் அவயோகி அப்படிங்கிறதுனால இவங்க அம்மாவை இத்தனைக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும் என்னை பார்க்க வராதீங்கிறான். ஆனால் அவங்க அம்மா தான் பார்க்க போகிற மாதிரி இருக்குது, வேற யாரும் போகிற மாதிரி இல்லை. நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி, எல்லாரும் படிச்சிருக்காங்க. ரெண்டாவது பையன், ரெண்டாவதோட பையனோட பொண்டாட்டியெல்லாம் டாக்டரு, எல்லாருமே ரொம்ப. இவங்க அப்பா ரிட்டையர்மெண்ட்டு. இந்த பையனால் எதுவுமே சம்பாதிக்காட்டி பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், இவன் கம்முன்னு இருந்தான்னா போதும். அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான் வீட்டில். இதை நம்ம எடுக்கும் போதே பாருங்கள், என்னோட கான்செப்ட், நான் ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போதே நான் சொன்ன ஃபார்முலா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா? அப்போது இதில் அவயோகி அப்படிங்கிற ஒரு விஷயமும் சேர்ந்து அவமானப்படுத்துதுங்கிறது தான். எல்லாத்தையும் கண்டமேனிக்கு பேசுகிறோம். இவனை கொண்டு போய் இப்போது அதுக்கு ஒரு சில வழிபாடுகளை சொல்லி இவனை கொண்டு போய் முதல்ல அங்கே கொண்டு போய் சேர்த்து இப்போது அதுக்குண்டான ஒரு பூஜை புனஸ்காரங்கள் போக்குவரத்தெல்லாம் பண்ணி, ஏன்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் காற்று ராசியாக இருக்கிறதுனால மந்திர உச்சாதனங்கள் ஹோமம்ங்கிற ஒரு விஷயமெல்லாம் பண்ண சொல்லி பண்ணி இப்போ அவன் அந்த டிப்ரெஷன்லேருந்து ஒரே மாதம்தான் இருக்குது, டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்து இப்போ கொண்டு போய் ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவன் நான் என் பிள்ளைகளை பார்க்கணுங்கிறான். ஒரே மாதம். நம்ம ஜோசியத்தில் இன்னும் வந்து சந்திர திசை இன்னும் பாதி இருக்குது. ஒரே மாதத்தில் நான் இன்னும் 5 வருஷம் ஆகும் அவன் தெரிஞ்சு ரெக்கவர் ஆகிறதுக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். ஆனாலும் ஒரு மாதம்தான் ஆகுது. நான் அம்மா வர்றீங்களா, என் பையனை கூட்டிகிட்டு வர்றீங்களா, நான் பார்க்கணுங்கிறான் ஒரே மாதத்தில். அப்போ ஜோதிடத்தில் நம்ம எடுக்கிற ஒரு பரிகாரங்களுக்கு நமக்கும் அந்த கிரகங்கள் வழிவிடணும். ஏன்னா சந்திரன் எனக்கு பூர்வ புண்ணியாதிபதி இல்லையா? நமக்கும் அந்த ஜாதகத்துக்கும் பூர்வ புண்ணியாதிபதி அவனுக்கு அவயோகியாக இருந்தாலும் நமக்கு 5 அப்படிங்கிறது நமக்கு சந்திரனா கடகமாக வர்றதுனால குலதெய்வ அனுகிரகம் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ அந்த அந்த கான்செப்ட் அதுக்குண்டான திசை நடக்கும்போது நம்ம அந்த பரிகாரங்கள்ங்கிறது ஒர்க் அவுட் ஆகுது. அப்போது அவன் இப்போ ஒரே மாதத்தில் ரெக்கவர் ஆகி குழந்தைய பார்க்க வரும்போது இப்போ பொண்டாட்டியை மட்டும் அவங்ககிட்ட காமிச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த 7ஆம் அதிபதி சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது தன் ஸ்தானத்துக்கு 8ல் போய் மறையுது. இப்போ அவயோகிக்கு உண்டான திசை மனைவி ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட குழந்தையில மட்டும் காட்டுங்க, வீட்டுக்காரமாக ஆர்வ கோளாறுல போய் பார்க்க போகுது, கூட இருக்கிறேன்னு சொல்ல போகுது, அந்த பிள்ளைகிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு. ஏம்மா அந்த பொண்ணு தான் முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுது அப்படிங்கிற பேச்சு. முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுது அப்படின்னாலும் பார்த்த உடனே என்ன இவளை ஏன் கூட்டிகிட்டு வந்தேன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அப்போ எல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். அதனால பிள்ளைகளை மட்டும் பார்க்க விடுங்க. ஒரு தடவை, 2 தடவை, 3வது தடவை அவனே கேட்கட்டும், ஏன் அவன் வரலன்னு கேட்கட்டும். அப்போ தான் பாசம் வரும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல காய் நவுத்திக்கலான்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை இதில் நம்ம ஈஸியாக இப்போ பலனை சொல்லிட்டோம். ஆனால் இதனுடைய அந்த சந்திர திசையினுடைய பாதிப்பு இந்த 4 வருஷத்தில் அவங்க பட்டது, அவங்க எங்கெங்கேயோ கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணது, செக்கப் பண்ணது, கொண்டு போய் ஆசிரமங்களில் விட்டது, அந்த குடும்பம் சந்தித்த அவமானங்கள், இதெல்லாம் பெருசு. இந்த ஜாதகத்தை நம்ம வாங்குற ஃபீஸுக்கு இதுதான், இதெல்லாம் சந்திரதசை உருப்படாது. சந்திரதசை முடிகிற வரைக்கும் விடுங்க, சந்திரனுக்குண்டான வழிபாடுகளை பண்ணுங்க, பௌர்ணமி பூஜை பண்ணுங்க, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த நம்ம வாங்கின காசுக்கு இது நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா நம்ம வாங்கின காசு ஜீரணிக்குமான்னு.
அதுக்கு தான் நம்மக்கிட்ட வர்றாங்க. இதில் என்னென்னா, அவங்க அம்மா ஜோதிடமே படிச்சிருச்சு, இவனை வச்சு ஜோசியுமே படிச்சிருச்சு. இவனுக்கு ஜோசி, இவனுக்கு ஜாதகம் பார்த்து பார்த்து அந்த அம்மா ஜோசியுமே படிச்சிருச்சு. இப்போ என்னுடைய யூடியூபர் ஃபாலோவர் வராது, அப்படி வந்துட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குதா இல்லையா? அப்போ நம்மளுடைய பாணி என்ன? அம்மா ஏதாவது ஒன்று என் பையன் இல்லை, அது உங்கள் பையன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்னு வந்துட்டாங்க. இப்போது எனக்கு தெரிந்து இந்த ஒரு மாசத்துல அவங்க அந்த நான் சொல்கிற வழிபாடு, சொல்கிற விரதங்கள், சொல்கிற ஒரு விஷயங்கள் அப்படியே எடுக்க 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 ஒரு மாதத்துல இருக்கிற ரெக்கவருங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். இப்போ நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லைவ் கொடுத்துட்ருக்கேன் என்னோட யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக. மேக்ஸிமம் டைவர்ஸ் தான், மேக்ஸிமம் ரெண்டாவது கல்யாணம், டைவர்ஸு, லேட் மேரேஜு, டைவர்ஸ் கிடைக்கல, ரெண்டாவது மேரேஜ் எப்போ நடக்கும்? இது என்னன்னு எனக்கு இந்த ஒரு கான்செப்டே புரியவே இல்லை. என்னென்னா இன்னைக்கு அத்தனை பேர் எப்படி வாழணுங்கிறதுக்கு தெரியல. வாழ்க்கைங்கிறது நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஜோதிடர் முடிவு பண்ணி சொல்கிறது அல்ல. வாழ்க்கை நம்ம தான் வாழணும். எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாருமே எல்லாத்துக்கும் வந்து ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வேலை செய்யும். எந்த நீங்கள் விம்சோத்திரி திசையில் எப்படி வச்சுருக்கான், ஒரு ஆளுமையான ஒரு புதன் தசை, ஒரு புதன் திசை. புதனை பற்றி சொல்லணும்னா எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் எத்தனை புக்கு போட்டாலும் பத்தாது. புதனுக்கு அவ்வளோ கேரக்டர் இருக்குது. புதனுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அத்தனை விதமான மைண்ட் இருக்குது அதுக்கு. புதனுக்கு எந்த இடத்துல வேணாலும் புதன் எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. மற்ற கிரகங்களை கூட அப்படி எடுக்க முடியாது. அப்போ அந்த புதன் திசைக்கும் ஆசைப்படுறது புதன் வச்சுக்கலாம், அனுபவிக்கிறது சுக்கிரன். ரெண்டுக்கு நடுவில் கொண்டு போய் கேதுவை சொருகி வச்சிருக்காங்கல்ல நம்மால். வச்சிருக்காங்களா இல்லையா? ஏன் வச்சிருக்காங்க? அப்படியே புதனை ஒரு 17 வருஷமும் சுக்கிரனை ஒரு 20 வருஷமும் 37 வருஷம் என்ஜாய் பண்ணுன்னு விட்டுருக்கலாமா இல்லையா? விடல. 7 வருஷத்துக்கு எதுக்கியா கொண்டு போய் சன்னியாசியை உள்ள சொருகி வச்ச அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ காலமே என்ன சொல்லுது, நீங்கள் நம்ம என்ன வேணாலும் ஆசைப்படலாம், ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு என்பதற்கு பக்குவம் வேண்டும் என்பதால தானே 7 வருஷம் திசையை கொண்டே உள்ள வச்சிருக்கான். அப்போ கேது திசையில நம்ம எந்த அளவுக்கு உணர்தல், ஞானம் பெறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அதுதாங்க அனுபவம். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்கன்னா அதுதான் ஜெனட்டிக்னா, நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறது அதுதானே. அப்போ அவங்களுடைய பக்குவங்கள், அவங்களுடைய ஆலோசனைகள், நம்மளுடைய ஞான நிலை, பொறுமை, எதையும் உணர்ந்து பார்த்தல்ங்கிறத பண்ணும்போது தான் இந்த புதன் திசையில நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் சுக்கிர திசையில அனுபவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை கொடுக்கும். கேது திசையில ஞானம் பெறாத ஒருவன் சுக்கிர திசையில கஷ்டப்பட தான் செய்வான். நீங்க கேது திசை வராம ஒருத்தனுக்கு சுக்கிர திசை, அதனாலதான் குட்டி சுக்கிரன் பட்டிப்பால்னு வச்சிருக்காங்கல்ல, ஜோதிடத்துல ஒரு ரூல் வச்சிருக்காங்களா இல்லையா? ஏன் வச்சிருக்காங்கன்னா கேது திசையை அனுபவிக்காமல் சுக்கிர திசையை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு பக்குவம் பத்தாது என்பதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு சுக்கிர கொடுக்கும். அப்போ திசையிலேயே அப்படி வச்சிருக்கும் போது மனுஷங்கிட்டே அந்த குணம் இருக்குமா இல்லையா? ஒரு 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 காலையில் அழுகுறோம், சாயங்காலம் சிரிக்கிறோம். ஒரு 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 கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்கும் உடனேங்கிறாங்களா இல்லையா? அப்போது இரண்டும் கலந்தது தானே மனிதனுடைய வாழ்க்கை. அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒரு ஜோதிடம், இறையருள், குடுப்பனை இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய அனுபவம் அப்படின்றது ஒன்று இருக்குது. நமக்கு வாச்சது இப்படி தான் இருக்குது அப்படின்னா, முதல்ல கல்யாணம் பண்ணோன்னே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுடைய கேரக்டர் எப்படி, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னங்கிறத கொஞ்சம் ஒரு 3 வருஷத்துக்கு கவனிக்கணும். சம்மந்தி வீடு முதல்ல கவனிக்கணும். அப்புறம்தான் அதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே போகணும். போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம காலமுறை நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அவங்கள. அந்த 3 வருஷம் கமிட் ஆகாமல் எடுத்துக்கிட்டு நின்னோம்னா காலத்துக்கும் அந்த குடும்பம் ஒன்று சேரவே ஒன்று சேராது. இது பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனை. அந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பத்திலே டைவர்ஸ். நீங்கள் பாருங்கள், ஒரு 5 வருஷம் 4 வருஷம் கழித்து டைவர்ஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். அந்த 5 வருஷத்துக்குள்ளே தான் வந்து ஒத்து வரலைங்கிறதெல்லாம் அனுசரிச்சே வந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி முதல்ல பகச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த உறவுகள் சேரவே சேராது. திருமணம் என்பது இரு மனங்கள். மனங்கள்னா என்னென்னா, ஒரு அம்மாவும் மாமியாரும் அவங்க 2 பேரும் கனெக்ட் ஆகணும். ஒரு அப்பாவும் மாமனாரும் அவங்க 2 பேரும் கனெக்ட் ஆகணும். ஊரு ஊரும் கனெக்ட் ஆகணும். சாமியும் சாமியும் கனெக்ட் ஆகணும். சாப்பாடும் சாப்பாடும் கனெக்ட் ஆகணும். ஆசையும் ஆசையும் கனெக்ட் ஆகணும். நிறைய விஷயம் இருக்குது. அப்போது நம்ம வீட்டில் ஒரு புள்ள ஜாலியாக ஃப்ரீயாக இருக்காது, அவங்க வீட்டுக்கு போனால் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ 4 நாளைக்கு நீ அவங்க வீட்டில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்ககிட்ட இருக்கிற சந்தோஷம் என்னன்னு நீ உணர முடியும். நம்ம வீட்டில் வந்து இருந்தால் தான் நல்லா இருக்கணும், மாப்பிள்ளை கூப்பிட்டு வரக்கூடாது. அவன் வீட்டில் போனால் அவன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான். அப்போ அவன் வீட்டில் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அவங்களுக்கு எந்த சுச்சுவேஷன் பிடிச்சிருக்குதுங்கிறத முதல்ல உணர்றதுக்கு யாருமே தயாராக இல்லை. அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நிற்கிறாங்க, அதெல்லாம் ஒத்து வராதுங்க. என்னத்தை பார்த்தாங்க என்ன பண்ணாங்கன்னே புரியல. அன்னைக்கெல்லாம் உள்ளூர்லேயே பொண்ணு கட்டிக்கிட்டாங்க, சொந்த பந்தத்துலேயே பொண்ணு கட்டிக்கிட்டாங்க. அந்த சூழல்கள் ஒரே மாதிரி இருந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. உள்ளூரில் பொண்ணே வேணாங்கிறான், உள்ளூரில் மாப்பிள்ளையே வேணாங்கிறான், சொந்தக்காரவங்ககிட்ட கல்யாணமே பண்ணக்கூடாதுங்கிறான், சொந்தக்காரன் வீட்டுக்கே வரக்கூடாதுங்கிறான். அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய யாரோ தெரியாத ஒரு மனிதனை கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் நம்ம. அப்போ அவங்களுடைய குணமும் நம்மளுடைய குணமும் சேருவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அந்த தசாபுத்தி இந்த தசாபுத்தி கனெக்ட் ஆகணுமா இல்லையா? ரெண்டு முட்டிக்கும்ல. அப்போ அதையெல்லாம் அனுசரித்து போகும் பொழுதுதான் வாழ்க்கை அந்த ஜாதகங்கள் கூட்டு ஜாதகங்களாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். டைவர்ஸ் நீங்கள் 10 பொருத்தம் நம்ம பார்க்குறோம், கிரக பொருத்தம் பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம். ராஜ்ய பொருத்தத்திலேருந்து தோஷ பொருத்தத்திலேருந்து அத்தனையும் பார்க்குறோம். இன்றைக்கி என்னென்ன யூடியூப்பில் கேட்குறாங்களோ, விவாக சக்கர முகூர்த்தம் குறித்து கொடுங்கிற முதற்கொண்டு எல்லாமே பார்க்குறோம். முகூர்த்த நேரத்துலேருந்து அத்தனையுமே அவங்க கேட்டு வாங்குற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஜோதிடம் வளர்ந்து நிற்கிது. நம்ம கொடுக்கலைன்னா கூட ஜனங்க கேட்டு வாங்குற அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்து நிற்கிது. அதுக்காகவே நம்ம தேடுதலை வைக்கிறோம், ஜோசியர்கள் படிக்கிறோம். அத்தனையும் மீறி நீ 2-3 வருஷத்தில் மறுபடியும் டைவர்ஸில் வந்து நிற்கிது. இந்த ஒரு அது குழந்தை இல்லாமல் டைவர்ஸ் பண்ணால் கூட சந்தோஷம், குழந்தையோட டைவர்ஸ் பண்ணுறான் அது அதை விட கொடுமையாக இருக்குது. அப்போது இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டிய கருத்து அப்படின்னா, ஒரு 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 தாயா ஒரு பொண்ணா நான் சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து ஜோதிடம்ங்கிறதோ வழிபாடுகள்ங்கிறதோ பரிகாரங்கிறத மீறி நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய கிரகங்கள் இப்படி தான் நமக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்குது, இதை வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணுங்கிற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுன்னு அதுக்கு தான் அந்த காலத்தில் சொன்னாங்க. விட்டு கொடுத்து போகிறதுன்னு என்ன, அவங்கள கொஞ்ச நாள் கவனிக்கிறது. இதையெல்லாம் அனுசரித்து போகும்போது தான் இல்லற வாழ்க்கை வருது. எனக்கு எங்கே பார்த்தாலும் இந்த டைவர்ஸை பார்க்கும்போது லைவ்லேயும் சரி நேர்லேயும் சரி இந்த டைவர்ஸ் எல்லாம் வரும் பொழுது இந்த ராகு தோசை செவ்வாய் தோசை இதுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியல. அப்போ பிள்ளைகளுக்கு தெரியல அப்படின்னா முடிச்சிடுறையா, பிள்ளைகளுக்கு தெரியல அப்படின்னா பெரியவங்க அதுக்கு மேலே இருக்காங்க. நான் எங்கெங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படணும் படிக்காமல் இருக்கிறேன்னா அதெல்லாம் என் பிள்ளைய படிக்க வச்சு அவளை வச்சு போகணும் பான். அப்போ என் கிரகம் விடுமா, என்னைய வந்து மதுரையை தாண்ட விடாது, இந்த பக்கம் சென்னையை தாண்ட விடாது, நான் எங்கிட்டு வெளிநாடு போகிறது? அப்போது நான் அதுக்கு முட்டுக்கட்டையாக போடுறது. இதெல்லாம் வந்து பல ஜாதகங்களில் விடை தெரியாத பல பிரச்சனைகள் எங்கே இருக்குதுன்னா அடுத்தவங்களால தான் வருது. அப்போ அடுத்தவங்களால அப்படிங்கிறது யாருங்க? அதுதான் ராகு கேது செவ்வாய் பாவகிரகங்கள். பாவகிரகம் 4, 8, 12 உட்காந்து ஒரு கிரகங்கள் திசை நடத்துவது, அவயோகத்தில் உட்காந்து ஒரு கிரகங்கள் திசாபதி நடத்துவது, இது எல்லாமே. இப்போ இது ஈஸியாக நம்மளோட தசாபுத்தியை பார்க்கும்போதே இவ பிரச்சனையோட வர போகிறாளாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தசாபுத்திகள் வரும்போது ஆப்போசிட் பார்ட்டிக்கு இந்த ஜாதகம் என்னென்ன பிரச்சனையை கொடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போது அதற்கு ஒத்தா மாதிரி நம்மளுடைய தசாபுத்தி இருக்குதாங்கிறத பார்த்து மேட்ச் பண்ண. அதுக்காக அந்த குழந்தை கல்யாணம் பண்ணாமே இருக்க முடியாது இல்லையா? 4, 8, 12 உட்காந்து இப்போ ராகு திசை நடத்துது, சனி திசை நடத்துறாருன்னு வச்சுங்க, 19 வருஷம் தொலைஞ்சுது. அப்போ அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணாமே இருக்க முடியுமா? அப்போ அந்த சனி அவனுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகவோ 3, 7, 11க்கு உண்டான கிரகமாவோ, நீங்கள் 2, 6, 2, 6, 10ன்னு எடுத்தீங்கன்னா கூட பொருளாதாரத்தில் கை வச்சிடும். அதோட அமைப்பு நீ என்னென்ன சொல்லி கல்யாணம் பண்ண, இங்கே பார்த்தா உனக்கு வருமானமே கம்மிம்பா. ஏன்னா இவ தசாபுத்தி தான் அங்கே வருமானம் குறைஞ்சது காரணம். ஆனால் நம்ம சொல்கிறது அவன் ஏமாத்தினதான் சொல்லுவான். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய அனுபவத்தில். அப்போது 3, 7, 11 இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை இவன் ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவான், ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவான். 3, 7, 11 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசித்து அந்த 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 திசாபுத்திகளே அழகாக ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போகும். இது திருமண விஷயத்தில் இன்னுமே அதை கால்குலேஷன் பண்ண முடியல என்னால். ஏன்னா புதுசு புதுசாக 2 ஜாதகம் சேரும்போது அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு டைவர்ஸ்க்கு போனதுக்கப்புறம் அதை சேர்த்து வச்சதெல்லாம் உண்டு. என்னுடைய அனுபவத்தில் டைவர்ஸுக்கு போன ஜாதகங்கள் பல ஜாதகங்களை உட்கார வச்சு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி சேர்த்து வச்ச அனுபவங்கள் எனக்கு நிறைய உண்டு. ஏன்னா விதி அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதை விட ஒரு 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 செக் வச்சிருவேன், எந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு இதான் நடக்குன்றுவேன்.
அப்போ தான் உட்காருவாங்க, அது வரைக்கும் உட்கார மாட்டாங்க. நீ எவனை கட்டினாலும் இப்படி தான் வந்து நிப்பன்றுவேன். அப்போ அடுத்த ஆப்ஷன் மறுக்கப்படுதா, அப்போ இவனை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு வந்துடுவாங்க. இப்படியெல்லாம் இதையும் மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அதுக்கு நம்ம இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போதுமாண்ணா? கரெக்டாக 1 மணி நேரம் முடிச்சிட்டேண்ணா. 1 மணி தென்னரசு நான் பேச சொல்லுங்க, கேட்டுட்டு போகிறேன். சாப்பிட்டு வந்து மறுபடியும் பேசு போதும்ல. என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த கருத்தரங்கத்தில் என்னுடைய பதிவுகளை, அனுபவ பதிவுகளை தொடர்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து. கரூர் அஸ்வ மணிமேகலை. ஃபோன் நம்பர் வந்து 9597539731. அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமாட்டிருக்கு.
ஆஸ்ட்ரோ கரூர் மணிமேகலை அவர்களுடைய சிறப்பான உரை நல்ல முறையில் அமைந்தது. அந்த வகையில் அவருக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு நமது சங்கத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் திருமதி பரிமளம் அவர்கள் மரியாதை செய்யுமாறு உங்கள் சார்பிலே.